Hello friends, praise the Lord. பிசாசு நம்ம கிட்டேருந்து விரும்புகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது நம்ம கர்த்தரை அதுக்கு அக்யூஸ் பண்ணி நம்ம கர்த்தரை வந்து தூஷிப்போமா, இல்லைன்னா நம்ம கர்த்தர்கிட்ட வந்து போயிட்டு சண்டை போடுவோமா, இப்படிங்கிறத வந்து பார்க்கறது தான் நம்ம பிசாசு நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான காரியம். நம்ம யோபு வாழ்க்கையில் பார்க்குறோம். யோபு ஒன்று பதினொன்றில் போட்டிருக்கு, பிசாசு போயிட்டு என்ன பண்ணுறாரு, கர்த்தர் கர்த்தர்கிட்ட பிசாசு போய் கர்த்தர்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நீங்கள் யோபு ஆசீர்வதிச்சு வச்சுருக்கீங்க, யோபு வந்து ரொம்ப நல்லா வச்சுருக்கீங்க, அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், அவங்ககிட்ட நல்லா இருக்கான், அவன்கிட்ட இருக்கிற பொருள் மேலே கை வைங்க, அவன் அவங்க மூஞ்சுக்கு நேரம் அவங்க தூஷிப்பான் அப்படின்னு. ஆனால் யோபு ஒன்று இருபத்தி ரெண்டை பார்க்குறோம், யோபு தன் நாவினால் என்ன பண்ணல, பாவமே செய்யலை, அவன் ஜாக்கிரதையாக இருந்தான். அதே இது யோபு ரெண்டு அஞ்சு மறுபடியும் பிசாசு போய் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து அவன் சரீரத்தில் கை வைங்க, அவன் கண்டிப்பாக அவன் தூஷிச்சிருவான்னு. ஆனால் யோபு ரெண்டு பத்தில் நம்ம பார்க்குறோம், யோபு என்ன பண்ணல, தன் வாயினால் பாவம் பண்ணவே இல்லை. இதை தான் நம்மகிட்டையும் கர்த்தர் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா நம்ம நம்ம வசனத்தை பார்க்கலாம், பிசாசு வந்து பூமியெங்கும் சுற்றி திரிந்தும் போது கர்த்தரே யோபு பற்றி சாட்சி சொல்றாரு. சி, நீ இல்லை உலகத்தில் இருக்க எல்லாரையும் பார்த்தப்பா, என் குமாரனாகிய யோபுவை நீ பார்த்தியா, நீ யோபுவை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கர்த்தர் கேட்பார். கர்த்தரே சாட்சி சொல்றாரு யோபுவை பற்றி. நம்மளை பற்றியும் கர்த்தர் அப்படிதான் பிசாசு சாட்சி சொல்றாரு. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் வரும்போது உடனே என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, கர்த்தர் ஏன் எனக்கு செஞ்சீங்க, கர்த்தர் ஏன் என்ன இப்படி தண்டிக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது. ஒருவேளை இது நமக்கு சோதனையாக இருக்கலாம். நம்ம இந்த நேரத்தில் நம்ம மௌனமாக இருந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்தோம் அப்படின்னா நமக்கு வர ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஒருவரும் தடுக்க முடியாது. God bless you.